திருவாக்கும் செய்கரமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தினை காதலால் கூப்புவர்தம் கை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். நாம் இந்த டாப்பிக்கில் பார்க்கக்கூடிய தலைப்பு அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசி அல்லது பன்னிரெண்டு லக்னங்கள். இந்த பன்னிரெண்டு ராசிக்காரங்களும், அதாவது குறிப்பிட்ட அந்த லக்னக்காரங்க இந்த ராசிக்காரங்க போய் வழிபட வேண்டிய கோயில் எது, போகக்கூடாத கோயில்கள் எது அப்படின்ற விஷயத்தை தான் நம்ம பார்க்குறோம். அது என்ன சார் போகக்கூடாத ஆலயம்னு இருக்குமா அப்படின்ட்டு நீங்கள் கேக் கேட்குற மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும் சரியாக இருக்கிறது இல்லை. அப்போ ஒரு சிலருக்கு ஒரு சில ஆலய வழிபாடுகள் சாதகமாக இருக்குது, ஒரு சிலருக்கு ஒரு சில வழிபாடுகள் பாதகமாக இருக்குது. இப்போ அவங்கவுங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்து அது வந்து நம்ம அமையுது. இப்போது நம்ம ஒரு காய்ச்சல் போனோம் அப்படின்னா காய்ச்சலுக்கான மருத்துவத்தை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். தலைவலிக்கான மருத்துவத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது தப்பாயிடும். அது மாதிரி தான் என்ன பிரச்சனையும் அதுக்கான தீர்வுகள் நம்ம ஜாதகத்தில் சொல்லப்பட்டிருக்கும். அந்த மாதிரி தான் அந்த பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் அந்த லக்னத்தை பொறுத்தும் ராசியை பொறுத்தும் கிரகங்களை பொறுத்தும் சில வழிபாடுகள் ஏற்றதாகவும் சில வழிபாடுகள் பாதகமாகவும் அமையும். ஸோ அதை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதை நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துலா ராசி, துலா லக்னம், சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், இந்த நட்சத்திரங்கள் இந்த ராசி இந்த லக்னத்தில் பிறந்தவங்க வழிபட வேண்டிய தெய்வங்கள் எது அப்படிங்கிறது முதல்லையும், வழிபாடுகளை தவிர்த்துக்க வேண்டிய தெய்வங்கள் எது அப்படிங்கிறதையும், அதிர்ஷ்டம் தரும் தெய்வங்கள் எது அப்படிங்கிறதையும், அதிர்ஷ்டத்தை குறைக்கக்கூடிய தெய்வங்கள் எது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். சில தெய்வ வழிபாடுகளை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லா விஷயமும் உங்களுக்கு சாதகமாக அமையும் அப்படிங்கிறதையும், சில வழிபாடுகள் உங்களுக்கு அந்த நீங்கள் விருப்பப்பட்டது கிடைக்காம பண் போகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ எல்லாருக்குமே ஆசைகள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஆசைப்பட்டது நடக்கணும், நிறைவேறணும் அப்படின்னா இந்த தெய்வ வழிபாடுகளை நீங்கள் மேற்கொண்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விதிமுறைகளை ஜோதிட சாஸ்திரம் உங்கள் ஜாத அமைப்புப்படி விதிச்சிருக்கு. ஏ அதாவது ஆலயம் தொழுவது சாலவும் நன்று அப்படின்னு பழமொழி இருக்குது. இது வந்து ஔவையார் தன்னுடைய மூதுரையில் சொல்லியிருக்காங்க. ஸோ ஆலயம் தொழுவது நல்லது தானே சார், ஏன் நீங்கள் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய ஜாதக கிரக நிலைகள் படி எல்லா கிரகங்களும் நன்மை செய்வதில்லை, எல்லா கிரகங்களும் தீமைகளும் செய்வதில்லை. அப்போது அந்த ரேஷியோ இருக்குது. இந்த கிரகம் இவ்வளோ நன்மையை செய்யணும், இவ்வளோ தீமையை செய்யணும், இந்த சம்பவத்துக்கு தன்னுடைய க கதிர்களை இவ்வளோ தூரம் கொடுக்கணுன்ற ஒரு அமைப்பு எல்லா கிரகங்களுக்குமே உண்டு. அதை இறைவன் மூலமாக அதை வந்து மாற்றியமைக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. இறைவன் அதை ஆட்டி படைக்கிறான். ஸோ அதை வந்து நாம் எந்த தெய்வத்தை அணுகி எதை கேட்டால் நமக்கு எது கிடைக்கும் அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது துலா ராசி துலா லக்னக்காரங்களுக்கு உக்ரமான தெய்வங்களுடைய வழிபாடு ரொம்ப அவசியம். ஏன்னு கேட்டிங்கன்னா, சனி தான் உக்கிர தெய்வம் அப்படின்னு பேர். பூட்டப்பட்ட ஒரு தெய்வம், லாக் பண்ண தெய்வம், பூட்டி கிடக்கூடிய கோயில். சில இடங்களில் வந்து பூட்டு போட்டு பூ பூட்டுறதே பரிகாரமாக வேண்டுவாங்க. அதாவது எனக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடுத்தா நான் பூட்டு வாங்கி தர்றேன், இந்த கோயிலை பூட்டி வைக்கிறேன் அப்படின்லாம் வேண்டக்கூடிய கோயில்கள்லாம் உண்டு. வழிபாட்டில் அந்த மாதிரிலாம் உண்டு. ஸோ அந்த மாதிரி வழிபாடுகளை இவங்க துலா ராசி துலா லக்னம் மேற்கொள்ளணும். அதாவது துலா ராசிக்காரங்க நீங்கள் எப்படி இருப்பீங்க அப்படின்னா, நீதி நேர்மை, யார் தப்பு பண்ணாலும் தப்பு தப்பு தான் சொல்லக்கூடிய ஒரு கேரக்டர் உங்களுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி சில தெய்வங்கள்லாம் உண்டு. ஹைகோர்ட் நீதிபதி அப்படின்ற மாதிரியான பேர்களெல்லாம் தெய்வங்கள் உண்டு. ஸோ அந்த மாதிரி நீதியை கட்டி காப்பாற்றக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்து அதை வழிபாடு செய்யணும். அந்த வேலையை எந்த தெய்வங்கள் செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் உக்ர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள் தான் அந்த வேலையை செய்யும். அதாவது இன்னொரு தெய்வத்துக்கு காவல் காத்துட்டு அதனுடைய கட்டளைகளை மட்டும் நிறைவேற்றிக்கிட்டு அதுக்கான எல்லைகளை வச்சுக்கிட்டு அந்த எல்லைகளுக்குள்ளே காவல் செய்யக்கூடிய வேலைகளை செய்யக்கூடிய தெய்வங்கள் எதுன்னு பார்த்து அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபாடு பண்ணுறது உங்களுக்கு சிறப்பு. அடுத்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு குறிப்பிட்ட எல்லை தாண்டி போய் எந்த வழிபாடுகளையும் நீங்கள் மேற்கொள்ளக்கூடாது. எந்த ஒரு தெய்வத்தையுமே நீங்கள் லாங் ட்ராவலாக போய் வழிபாடு பண்ணிட்டு வரக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளே உங்களுடைய பயணம் முடிஞ்சிருக்கணும். எழுபது கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் பயணம் செஞ்சு எந்த தெய்வங்களை வழிபாடு பண்ணிங்கனாலும் அது உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இருக்காது. அது ஒரு சிறப்பு இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ இந்த மாதிரி எழுபது கிலோமீட்டருக்குள்ளே என்ன தெய்வத்தை சார் வழிபடலாம் அப்படின்னா, கட்டாயம் எல்லாரும் அவங்க இருக்கக்கூடிய இடத்துலேயே அவங்களுடைய குலதெய்வம் இருக்கும், அதை வழிபாடு பண்ணலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, துளாராசி துலா லக்னம் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா முருகனுடைய வழிபாடு. இப்போ உங்கள் உங்கள் எல்லைகளுக்குள்ளேயே முருகன் இங்கே வழிபாடு பண்ணுறாங்க, அல்லது ஆயுதங்கள் மட்டும் வச்சு இங்கே வழிபாடு பண்ணுறாங்கன்னு பார்த்தா அங்கே போய் வழிபாடு பண்ணணும். இப்போ உங்களுக்கு ஆகாத வழிபாடுகள் எதுன்னு கேட்டிங்கன்னா, சுத்தபத்தமான தெய்வ வழிபாடுகள், சாத்வீகமான தெய்வங்கள் உங்களுக்கு செட் ஆகாது. ஏன்னா உங்கள் குணமே முதல்ல அதுக்கு செட் ஆகாது. ரொம்ப சாத்வீகமாக அமைதியாக புன்னகையோடு இருக்கக்கூடிய தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு சிறப்பு இல்லை. அதே மாதிரி பெருமாளுடைய வழிபாடு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். பெருமாள் எந்த பெருமாளை வேணாலும் இருக்கட்டும், குறிப்பாக ராமருடைய வழிபாடு ரொம்ப அவசியம். சிவ வழிபாடை நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் குறைச்சிக்கணும். குறிப்பாக கிரிவலம் போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. நடைப்பயணங்கள் சுத்தமாக இருக்கவே கூடாது. பயணங்கள் போகிறது, பிரயாணம் செஞ்சு புனித யாத்திரை செஞ்சு நீங்கள் வழிபாடு செய்யுது அப்படிங்கிறது உங்களுக்கு இருக்கவே கூடாது. நீங்கள் எங்கே இருக்கீங்களோ அங்கே உங்கள் வழிபாடு இருக்கணும் அப்படின்ற ஒரு அமைப்பு தான் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது. அதே மாதிரி அம்மன் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு நல்லாயிருக்கும். யாருக்கு? துளாராசி துலா லக்னங்களுக்கு அம்மன் தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு வந்துட்டு தொழிலுக்கு ரொம்பவும் சிறப்பு கொடுக்கும். அதே மாதிரி காவல் தெய்வ வழிபாடுகளும் தொழிலுக்கு ரொம்ப சிறப்பு கொடுக்கும்.
திருவண்ணாமலை உங்களுக்கு செட் ஆகவே ஆகாது. ஒரு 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 சின்ன விஷயத்தில் கூட அது செட் ஆகாது. திருவண்ணாமலை துளாராசி துலா லக்னத்துக்கு செட் ஆகாது. அதே மாதிரி சித்திரை நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், விசாக நட்சத்திரத்துக்கு செட் ஆகாது. இவங்க திருவண்ணாமலை போகிறத ரொம்ப தவிர்த்துக்கணும். திருவண்ணாமலை போனாலும் கிரிவலம் போகவே கூடாது. கிரிவலம் அப்படிங்கிறது பெரிய ஆபத்தை நீங்களே தேடிட்ட மாதிரி ஆகும். ஹை வோல்டேஜ் கரண்ட்டை வந்து நீங்கள் கையில் பிடிச்ச மாதிரி ஆகிடும். ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துக்கணும். பெருமாள் வழிபாடு, காவல் தெய்வ வழிபாடு, உக்கிரமான தெய்வங்களுடைய வழிபாடு, பூட்டப்பட்ட தெய்வங்களுடைய வழிபாடு, கதவுகள் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறது, ஆயுதங்கள் மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறது, சாட்டை மட்டும் வச்சு வழிபாடு பண்ணுறது, பானை அல்லது வந்துட்டு பெட்டி, கூடை, இந்த மாதிரி வித்தியாசமான வழிபாட்டு முறைகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த தெய்வ வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணும். சரிங்களா? அதே மாதிரி பறவைகளை வாகனமாக கொண்ட தெய்வங்களுடைய வழிபாடு, இந்த மயில் மேல் முருகன், அந்த மாதிரி பறவைகள் வச்சு பறவைகளை பிரதானமாக வச்சு வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அந்த தெய்வ வழிபாடுகளை நீங்கள் கண்டிப்பாக மேற்கொள்ளணும். ஸோ இதுதான் துலா ராசி துலா லக்னத்துக்கு வழிபட வேண்டிய தெய்வங்களும் வழிபாடை தவிர்க்க வேண்டிய வழிபாடுகளும்.